ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் தென்காசி அழகி. பாட்டி நானும் பருத்தி எடுக்க போகிறோம். தலையில் இருக்கிறது என்னது தெரியுமா? பருத்தி. வீட்டுக்கு கொண்டு வந்து எடுத்தோமா, அதோட கூடு. தோட்டத்துக்கு வந்தாச்சு. பாருங்கள், சாப்பாடு மரத்தில் தொங்க போட்டிருக்கோம். இனி போய் பருத்தி எடுத்துட்டு பெரியம்மா எப்போ சாப்பிடணும்?
பையத்தான் சாப்பிடணும்.
ஆ, இன்னும் கொஞ்சம் பருத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். பெரியம்மா இன்றைக்கி ரொம்ப வெயில் இல்லைல்ல,
இல்லை,
அதனால தான் நம்மளுக்கு கொஞ்சம் பிறக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் வேர்க்குது, இன்றைக்கி மழை வரும்னு நினைக்கிறேன்.
மழை இன்னைக்கு நாளைக்கெல்லாம் வரும்.
ம்
வந்துன்னா நீ லோகாக்காரி தான்.
ஆமாம், அதுக்குள்ளே இதை பிறக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் மழையில் அப்புறம் தழுக்க ஆரம்பிச்சிருவோண்ணே.
ஆ அதான் இன்னும் தளிர் அடிச்சிருச்சுல்ல.
ஆ ஆ சாப்பிட போகிறோம் நானும் பெரியம்மாவும்.
ம் ம்
பெரியம்மா என்ன குழம்பு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
பொடியும்
ம் சொல்லுங்க.
ஈர
ஈரங்கும் பொடியுமா?
ஈராயம் பொடியும்.
என்ன துவையல் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுவோண்ணே.
ஆ
பெரியம்மா சாப்பிட்டாச்சா?
ம் சாப்பிட்டாச்சு.
சாப்பிடும்போது சாப்பிடும்போது வீடியோ எடுக்க முடியலை, அதான் நாங்கள் சாப்பிட்ட பிறகு எடுக்கோன்னு. நல்லா சாப்பிட்டாச்சு. வெயில் இன்றைக்கி ரொம்ப இல்லை, நம்ம போய் பருத்தி எடுக்க வேண்டியதான். பருத்தி அத்துட்டு வந்தாச்சு, நிழலில் உட்காந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். பெரியம்மா பருத்தி அத்தாச்சா?
என்னம்மா பருத்தி அத்தாச்சி, சாப்பிட்டாச்சு, தண்ணி குடிச்சாச்சு.
ஆ, நம்ம பருத்தி எடுக்க வேண்டியதான்.
பருத்தி எடுக்கணும் கிணறுல இருந்து.
எடுத்துக்கிட்டு இருக்கையில நான் காப்பி வாங்கிட்டு வரேன்.
ஆ வாங்கிட்டு வாம்மா.
சரி சரி, வாங்கிட்டு வரட்டா?
ஆ
சரி. பெரியம்மா காப்பி குடித்தாச்சு, ஆனால் காப்பி குடிக்க மாதிரி வீடியோ போடலை.
ம்
ஏன் காப்பி குடிக்கும்போது வீடியோ எடுக்கணுன்னே தோணலை.
இல்லை இல்லை, காப்பி வடையும் கண்டதும்.
ஆமாம், காப்பி குடிச்சு முடிச்ச அப்புறம் ஐயையோ வீடியோ எடுக்க மறந்துட்டேன். சரி, நாங்கள் காஃபி குடித்தாச்சு. திரும்பவும் இங்கே இருங்க பருத்தி எடுக்க ஆரம்பித்தாச்சு. காஃபி குடித்த மாதிரி வீடியோ எடுக்கலை. இனிமேல் அடுத்து சாப்பிடுவோம், அப்போ வீடியோ போடுறோம், சரிங்களா? இங்கே பாருங்கள், தோட்டத்தில் இந்த கிளைமேட்டில் இந்த பாருங்கள், நல்ல மரத்தடி நிழல், நல்ல பக்கத்தில் பேசுறதுக்கு பெரியம்மா வேலை பார்த்துக்கிட்டே பழக்கம் விட்டுக்கிட்டே வேலை ஆகலாம். ஆ பருத்தி அத்துட்டு வந்து மரத்து நிழலில் உட்காந்து பருத்தி எடுத்துக்கிட்டு இருக்கோமா, நல்ல காற்று. இந்த இடத்துல பயம் கிடையாது. இங்கே இருங்க, இந்த பாதையில் அடிக்கடி ஆள் போகும் வரும், அதனால் பயமும் கிடையாது. நாங்கள் ஆட்டுக்கு சாயங்காலம் வரை உட்காந்து பருத்தி எடுக்கலாம். காப்பி வேணுன்னா ஒரு ஃபோன் போட்டால் போதும், எங்கள் பையன் காப்பி கொண்டு வந்துடுவாங்க, வாங்கிட்டு வந்துடுவாங்க. இல்லைன்னா கூடி யாராவது போகிறாங்கட்ட சொன்னால் வாங்கிட்டு வந்துடுவாங்க. நல்ல ஜாலி, இயற்கையோடு இணைஞ்சு வேலை செய்கிறோம். எப்படி இருக்குது? இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. பருத்தியில் லாபம் வந்தால் நல்லாயிருக்கும்.
பருத்தி விலை கம்மியாக தான் இருக்குது. பருத்தி விலை அதிகமாக இருந்தால் சந்தோஷமாக இருக்கும். சரி, இருக்கிறத வச்சு என்ஜாய் பண்ணுவோம். இன்னும் நாங்கள் சாயங்காலம் வர என்னென்ன பண்ணுறோன்னு முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்து போடுறோம். ஓகேவா? மதிய சாப்பாடு
ம்
பாருங்க, துவையல்
கொம்பு கடான்னு.
கிடாகரியா.
ஆ, ரசத்துக்கு கொம்பு கடா.
ம் மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம். சாப்பிட வரீங்களா? பெரியம்மா சாப்பிட்டாச்சா?
ம் கேட்டாச்சு.
வீட்டுக்கு போவையா?
வீட்டுக்கு என் சத்தியம் பத்து நாலு மணிக்கு போனோம்.
நாலு மணிலாம் கணக்கு கிடையாது.
ஆ, நாலு மணி வீட்டுக்கு போகணும்.
இந்த பருத்தியை எடுத்துகிட்டு தான் போகணும்.
சோறுவாங்க
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த பருத்தியை எப்போ எடுக்கையில போகணும்.
பயிர் வைக்கும்.
இந்த பருத்தியை எப்போ எடுக்கையில அப்போ தான் போகணும்.
போக முடியாது, பயிர் வைப்போம்.
அதெல்லாம் கிடையாது. இந்த பருத்தி எடுத்துகிட்டு போங்க. இன்னும் ஒரு தரம் காப்பி வாங்கி தருவேன், குடிச்சிட்டு இந்த பருத்தி எடுத்துகிட்டு போங்க என்ன.
கால்நடையாக போறியோ?
ஆமாம், சரி.
போ, காப்பி வடையும் வாங்கிட்டு வா.
பருத்தி பிறகியாச்சு. இங்கே பாருங்கள், பருத்தி அடித்து பஞ்சாக்கியாச்சு.
கொடுத்தா வர.
ஆ கிளம்பியாச்சு நானும் பெரியம்மையும். பெரியம்மா சொல்லுங்கள், கிளம்பியாச்சுலா?
ஆ, கிளம்பியாச்சு, வீட்டுக்கு போகிறோம்.
ஆ பாய். நீ பருத்தி எடுத்து முடிச்சாச்சு.
பாய்.